மதம் பிடித்த யானையை அடக்கக்கூடிய அங்குசம் தான் இந்த புதிய கல்விக் கொள்கைங்கிறாங்க. மதம் பிடித்த யானை எது? இது நாள் வரைக்கும் இருந்த கல்விக் கொள்கை எழுத்து கூட்டி கூட படிக்க முடியாத சூழல்ல வச்சிருந்துருக்குது. அதான் இவங்களோட இதா இருந்திருக்குது. அப்ப 8ஆம் வகுப்பு வரைக்கும் எந்த பரீட்சையே இல்லை, எக்ஸாமே இல்லை, ஆல் பாஸ் ஆயிடலாங்கிற ஒரு நிலை வந்தா அவன் எதுக்கு படிக்கிறான்? அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு இன்றைக்கு புதிய மாநில கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தியிருக்கு. ஒரு வருஷ கால இடைவெளிக்கு பிறகு 600 பக்கங்கள் கொண்ட இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. தெளிவற்ற கல்விக் கொள்கையாக தான் இதை நாம பார்க்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய கொள்கை இருமொழி கொள்கை தான், அதை நாங்கள் மாற்றிக்க மாட்டோம், எங்களுக்கு தமிழ் ஆங்கிலம் ரெண்டு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை ரத்து பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூன்றாவது, 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஆல் பாஸ் அப்படிங்கிற விஷயத்த குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுல இருமொழி கொள்கைன்னு சொல்றாங்க. திமுக கட்சியை சேர்ந்த எண்ணற்றவர்கள் நடத்தக்கூடிய தனியார் பள்ளிகள்ல மும்மொழி கொள்கை இருக்குது. காசு உள்ளவன் எத்தனை மொழி வேணாலும் படிச்சுக்கலாம். காசு இல்லாதவங்க மூன்றாவது மொழியா இந்தி அல்ல, மூன்றாவது மொழியை ஏதாவது ஒரு இந்திய மொழியை கத்துக்கக்கூடிய வாய்ப்பை இவங்க தட்டி பறிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பொது தேர்வு 11ஆம் வகுப்பு பொது தேர்வை வந்து ரத்து பண்றோம் அப்படிங்கிறாங்க. பொதுவா எல்லா பள்ளிகள்லையும் எப்படி நடக்கும்னா, 10th public, +2 public அப்படி இருக்கிற காலகட்டங்களில் 9th சிலபஸை எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி +1 சிலபஸை எடுக்க மாட்டாங்க. 9th எடுக்கிறப்ப 10th பாடத்தை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி 10th முடிச்சுட்டு +1 போனால் +1 அந்த சிலபஸே என்னன்னு தெரியாமல் +2 சிலபஸை மட்டுமே படித்து எழுதக்கூடிய சூழல்ல தான் இருந்துட்டு இருந்தாங்க மாணவர்கள். அதை மாற்றுறதுக்காகத்தான் +1ல பப்ளிக் அப்படிங்கிற விஷயத்த கொண்டு வந்தாங்க. இப்போ அதை அவங்க எடுக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. மூன்றாவதா 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஆல் பாஸ் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இவங்களே தான் என்ன சொல்றாங்கன்னா, எழுத்து கூட்டி கூட படிக்க முடியாத சூழல்ல மாணவர்கள் இருக்கிறாங்க, அதை மாத்துறதுக்காகத்தான் நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது நாள் வரைக்கும் இருந்த கல்விக் கொள்கை எழுத்து கூட்டி கூட படிக்க முடியாத சூழல்ல வச்சிருந்துருக்குது. அதான் இவங்களோட இதா இருந்திருக்குது. அப்ப 8ஆம் வகுப்பு வரைக்கும் எந்த பரீட்சையே இல்லை, எக்ஸாமே இல்லை, ஆல் பாஸ் ஆயிடலாங்கிற ஒரு நிலை வந்தா அவன் எதுக்கு படிக்கிறான்? இன்னும் அதோட மோசமான நிலை தான் உருவாகும். அதைத்தானே இவங்க கொண்டு வர நினைக்கிறாங்க. இதே முதலமைச்சர் என்ன சொல்றாரு? சிந்தித்து கேள்வி கேட்கும் திறனை அதிகரிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கேள்வி கேட்கும் திறனை அதிகரிக்கிறதா, கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய திறனை அதிகரிக்கிறதா? சிந்தித்து கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய திறனை அதிகரிக்கிறதான கரெக்டு. அவன் கேள்வியை கேட்டிருந்தா அவனுக்கு பதில் பதில் யார் சொல்லுவா? அப்ப பதில் சொல்லக்கூடிய, பதிலை உருவாக்கக்கூடிய மாணவராக தானே நீங்க உருவாக்கணும். பொதுவாக அது நான் இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப தமிழக அரசினுடைய புதிய கல்விக் கொள்கை முழுக்க முழுக்க ஒரு சரியில்லாத பாதையில போகுது அப்படிங்கிறத காட்ட முடியுது. எயித்து வரைக்கும் ஆல் பாஸுங்கிறது சரியில்லாத ஒரு நடைமுறை. +1 பொது தேர்வை வந்துட்டு ரத்து பண்றதுங்கிறது அதுவும் சரியில்லாத நடைமுறை. மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு இந்திய மொழியை கத்துக்க விடாம பண்றதுங்கிறது, 2 மொழி தான் வேணும், மூன்றாவது மொழியை நாங்கள் ஏத்துக்க மாட்டோம்னு சொல்றது அதுவும் சரியில்லாத ஒரு நடைமுறை. இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய நீட் தேர்வை மாணவர்கள் எப்படி எதிர்கொள்வாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லாது இருக்கிறது அது ஒரு துரதிருஷ்டமான நிலை. சரியான நோக்கம் இல்லாம சரியான திசையில் செல்லாத இந்த கல்விக் கொள்கையை வந்துட்டு நம்ம தெளிவற்ற கல்விக் கொள்கைன்னு சொல்றதா வேற என்ன சொல்றது? துணை முதலமைச்சர் சொல்றாரு, மதம் பிடித்த யானையை அடக்கக்கூடிய அங்குசம் தான் இந்த புதிய கல்விக் கொள்கைங்கிறாங்க. மதம் பிடித்த யானை எது?